அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் சுயநலத்தின் உண்மை முகம் வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது. எப்போது ஒருவர் திமுகவையும் முதலமைச்சர் ஸ்டாலினையும் பாராட்டி புகழ்ந்து பேசுகிறாரோ அப்போதே அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற மாபெரும் மக்கள் இயக்கத்தை பற்றி கருத்து சொல்லும் தகுதியை இழந்துவிட்டார் என்பதுதான் உண்மையான நிதர்சனமான மக்களினுடைய தொண்டர்களுடைய தீர்ப்பாகும். தமிழ்நாட்டின் முதலமைச்சராக 2026 சட்டமன்ற தேர்தலிலே யார் வர வேண்டும் என தன் தொண்டர்களின் நம்பிக்கை இழந்து, தொண்டர்களை இழந்து, மக்களின் நம்பிக்கையை இழந்து, மக்களால் நிராகரிக்கப்பட்ட தனி ஒரு நபர் கருத்தை மக்கள் யாரும் பொருட்படுத்த போவதில்லை. தமிழ்நாட்டில் தன்னுடைய ஆளுமையின் தோல்வியினாலும் தன்னுடைய தொடர் இயலாமையினாலும் தான் வகுக்கிற திட்டங்களினுடைய தொடர் தோல்விகளினாலும் மக்களால் புறக்கணிக்கப்படுவதாலும் தற்போது பொறாமையாக அது மாறி தனிநபர் காழ்ப்புணர்ச்சியாலே இன்றைக்கு பொறாமையின் உச்சத்திற்கே சென்று தன் நிலை மறந்து தனிநபர் விமர்சனங்களை தன் இயலாமையின் ஆற்றாமையின் வெளிப்பாடாக கருத்து தெரிவித்திருப்பதை யாரும் பொருட்படுத்தவில்லை. ஆனால் ஒவ்வொரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா இருவரும் தெய்வங்கள் நமக்கு கொடுத்திருக்கிற வழிகாட்டுதல் என்பது ஒவ்வொரு தொண்டனின் பிறப்பும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உண்மை முகத்தை, குடும்ப வாரிசு அரசியலை, மன்னராட்சியை, ஜனநாயகத்தினுடைய விரோத போக்கை தோலுரித்து காட்டி மக்களாட்சியை மீண்டும் தமிழகத்திலே தொடர்ந்து மலரச் செய்ய வேண்டும். அந்த லட்சியத்திற்காகத்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் பொன்மன தலைவன் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரால் தொடங்கப்பட்டு, தமிழர்குலசாமி இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் வளர்க்கப்பட்டு, புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் என்கிற சாமானிய தொண்டரால் இன்றைக்கு பாதுகாக்கப்பட்டு மீட்டெடுக்கப்பட்டு தொண்டர்களுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கும் பாதுகாப்பு அரணாக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு தன்னுடைய மக்கள் சேவையை ஆற்றி வருகின்றார்கள்.
ஆனால் இன்றைக்கு அந்த லட்சியத்திலே இருந்து விலகி பொது நலன் மறந்து, மக்கள் நலன் மறந்து, தொண்டர் நலன் மறந்து தன்னுடைய சுயநலத்தின் மொத்த உருவமாக நேற்று தஞ்சாவூரிலே கருத்து சொல்லியிருக்கிறார் கருத்து கந்தசாமி. தமிழ்நாட்டின் முதலமைச்சராக யார் வர வேண்டும், யார் வரக்கூடாது என்பது தாய் தமிழ்நாட்டு மக்கள்தான் தீர்ப்பு சொல்ல வேண்டுமே தவிர, மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்பதுதான் ஜனநாயகமே தவிர, மக்களால் தொண்டர்களால் ஒட்டுமொத்த இந்த தாய் தமிழ்நாட்டு வாக்காளர்களால் நிராகரிக்கப்பட்ட தனி நபரின் விருப்பம் என்னாலும் மக்களிடத்திலே பிரதிபலிக்காது. இதுதான் நம்முடைய கடந்த கால வரலாறு. ஆகவே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி இதய தெய்வம் அம்மா அவர்களின் புகழை நிலைநிறுத்தவும், இருவரும் தெய்வங்களுடைய வழியிலே தமிழ்நாட்டு மக்களின் பாதுகாப்பு அரணாகவும், 8 கோடி தமிழர்களின் ஒரே நம்பிக்கையாகவும் கழகப்பணியாற்றி மக்களுக்கு ஒவ்வொரு நொடி பொழுதும் தொண்டாற்றி வருகின்ற தொண்டர்களின் தொண்டராக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களினுடைய மக்கள் சேவைக்கும், அவர் முதலமைச்சராக இந்த தாய் தமிழ்நாட்டிற்கு வழங்கிய குடிமராமத்து திட்டம் 7.5% இடஒதுக்கீடு சமூக நீதிக்கு இந்தியாவுக்கே வழிகாட்டுகின்ற வகையிலும், 11 மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்து தன் ஆளுமையை நிரூபித்த வகையிலும், கொரோனா காலத்திலே மக்களை பாதுகாத்த வகையிலும், வேளாண் மண்டலமாக பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக காவேரி காப்பாளராக அறிவித்த தொலைநோக்கு சிந்தனையும், இன்றைக்கு காழ்ப்புணர்ச்சியால் கண்ணை மூடிக்கொண்டு கருத்து சொல்லுகிற கந்தசாமிகளுக்கெல்லாம் அந்த வரலாறை நான் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த வரலாறு சாதனை வரலாறு, சரித்திர வரலாறு என்று நான் சொல்லவில்லை. இது மக்களுக்கான வரலாறை உருவாக்கி தந்தவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். ஆகவே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி வாகை சூடி இருவரும் தெய்வங்களான புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மாவினுடைய ஆட்சியை, மக்கள் ஆட்சியை மீண்டும் மலரச் செய்வார். அதில் உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம், எந்த காழ்ப்புணர்ச்சியும் வேண்டாம், எந்த கவலையும் வேண்டாம். ஆகவே நாம் இப்போது இது குறித்து பேசுவதற்கு காரணம், இப்போதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உண்மையான விசுவாச தொண்டர்களும் இந்த தாய் தமிழ்நாட்டினுடைய மக்களும் எங்கள் உயிரிலும் மேலான வாக்காளர்களும் இவரின் உண்மை முகத்தை புரிந்து கொண்டு இந்த கருத்து கந்தசாமியினுடைய கண்ணை மூடி கருத்து சொல்லுகிற இந்த நிலையை புரிந்து கொண்டு நாம் நம்முடைய எதிர்கால அரசியல் பாதையை தீர்மானிக்க வேண்டும்.
இதுவரை அவரை தெரிந்து கொண்டவர்களெல்லாம் அவரை விட்டு விலகி சென்று கொண்டு விட்டிருக்கிறார்கள். இதுவரை அவரை முழுமையாக புரிந்து கொண்டவரெல்லாம் அவரை விட்டு விலகிவிட்டார்கள். புரிந்து கொண்டு இருப்பவர்களெல்லாம் விலகி கொண்டே இருக்கிறார்கள். புரியாதவர்களும் உடனடியாக புரிந்து கொண்டு இனிமேலும் காலம் தாத்தாமல் அவரை விட்டு விலகி அவரைனுடைய சுயநலத்தை புரிந்து கொண்டு பொதுநலம் மறந்த சுயநல தலைவர்கள் நமக்கு சரியான அரசியல் பாதையை வகுத்து கொடுக்க முடியாது என்பதை இதய தெய்வம் மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் பொன்மன தலைவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பாரத் ரத்னா எம்ஜிஆர் அவர்களும் இந்த தாய் தமிழ்நாட்டு மக்களுக்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்த புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்களுடைய புகழை நிலைக்கச் செய்ய எடப்பாடியார் தலைமையிலே மீண்டும் மக்களாட்சி மலரச் செய்ய நாம் இன்றைக்கு சூளுரை ஏற்க வேண்டும். இன்றைக்கு திமுகவிற்கு அவரை நம்பி வந்தவர்களை எப்படி வழி அனுப்பி வைத்தார் என்ற வரலாறையும் நாம் இங்கே நினைவு கூற வேண்டும். அவரை நம்பி வந்தவர்கள் செந்தில் பாலாஜியாக இருக்கட்டும், தர்மபுரி பழனியப்பனாக இருக்கட்டும், தேனி மாவட்டம் தங்க தமிழ்ச்செல்வனாக இருக்கட்டும், இந்த பட்டியல் இன்னும் நீண்டு கொண்டே போகிறது. அவர்களையெல்லாம் இவரே திமுகவிற்கு வழி அனுப்பி வைத்துவிட்டு வாழ்த்து சொல்வதையும் நாம் பார்த்தோம். அவருடைய உண்மை முகத்தை தெரிந்து கொண்டவர்கள் அருமை சகோதரர் மகேந்திரன் போன்றவர்கள், அருமை அண்ணன் உமாதேவன் போன்றவர்கள், இன்னும் பல பேர் அவருடைய உண்மை முகத்தை புரிந்து கொண்டு புரட்சி தமிழையா எடப்பாடி அவருடைய கரத்தை வலுப்படுத்த அவருடைய தலைமை ஏற்று பொது வாழ்க்கையிலே தங்களுடைய பயணத்தை தொடர்கின்ற காரணத்தினால்தான் அவருடைய அரசியல் எதிர்காலமெல்லாம் இன்றைக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே இன்றைக்கு தஞ்சாவூரிலே கருத்து சொல்லியிருக்கிற கருத்து கந்தசாமியினுடைய கண்மூடி கருத்துக்களுக்கெல்லாம் நீங்கள் புரிந்து கொண்டு ஒரே ஒரு கேள்வி, அவரை நம்பி வந்த தொண்டர்கள் எல்லாம் நட்டாற்றிலே விட்டுவிட்டு இன்றைக்கு 18 சட்டமன்ற உறுப்பினர்கள் அவரை நம்பி கையெழுத்து போட்டதனாலே அவருடைய அரசியல் தலையெழுத்தே வீணாகி போய் அரசியல் அனாதையாக நிற்கின்றார்களே, அதற்கு இவரிடத்தில் ஏதேனும் பதில் இருக்கிறதா? இவரை நம்பி வந்த தளபதிகள் எல்லாம் இன்றைக்கு திமுகவிலே ஸ்டாலின் தளபதிகளாக இன்றைக்கு பணியாற்றி செயலாற்றி மக்கள் தொண்டாற்றி வருகிறார்களே, அதற்கு இவரிடத்தில் ஏதேனும் பதில் இருக்கிறதா? இன்னும் பல பேர் இவரை எப்போது விட்டு விட்டு ஓடிவிடலாம் என்று சுபமுகூர்த்தம் பார்த்து கொண்டிருக்கிறார்களே, அதற்கு இவரிடத்தில் ஏதேனும் பதில் இருக்கிறதா? ஆகவே இவரை நம்பி போனவர்களுக்கெல்லாம் இவர் கொடுக்கிற பரிசு, இவருடைய வழி தொடர்பவர்களுக்கெல்லாம், இவர் தலைமை ஏற்று வழி நடப்பவர்களுக்கெல்லாம் இவர் கொடுத்து கொண்டே இருக்கிற பரிசு அரசியல் அனாதை என்கிற பரிசுதான் இவர் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆகவே இன்றைக்கு பல பேரை அரசியல் அனாதைகளாக ஆக்கிய பெருமைக்கு சொந்தக்காரராக இருக்கிற மரியாதைக்குரிய கருத்து கந்தசாமி அவர்கள் தஞ்சாவூரிலே சொல்லியிருக்கிற அந்த கருத்து என்பது மிகவும் கண்டனத்துக்குரியது. தனிநபர் அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு தெரிவித்திருக்கிற இந்த கண்டனத்திற்கு பதிலாக அவர் தெரிவிக்கிற கருத்துக்கு கண்டனம் தெரிவிப்பதோடு மட்டுமல்லாமல் மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்து உழைத்து வருகிற தொண்டருக்கும் தொண்டராக ஒரு தொண்டர் இன்றைக்கு நாடாள முடியுமா என்கிற கேள்விக்கு ஒரு புதிய சகாப்தத்தை, ஒரு புதிய இலக்கணத்தை இந்த தாய் தமிழ்நாட்டிலே படைத்து காட்டியிருப்பவர் திராவிட பேரியக்கத்திலே ஒரே தலைவர், ஒப்பற்ற தலைவர், சிங்கநிகர் தலைவர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் என்பதுதான். எந்த அரசியல் பின்புலமும் இல்லாமல் தன்னுடைய உழைப்பால், தன்னுடைய மதி நுட்பத்தால், தன்னுடைய கருணையினால், தன்னுடைய தாய் அன்பால், தன்னுடைய தெய்வ உள்ளத்தால், தன்னுடைய தொலைநோக்கு சிந்தனையினால் ஒரு புதிய சகாப்தத்தை ஒரு தொண்டன் நாடாள முடியும் என்று நிரூபித்து காட்டியிருக்கிற தொண்டருக்கு தொண்டராக பணியாற்றி வருகிற புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவருடைய தலைமையிலே மீண்டும் மக்களாட்சி மலரச் செய்வதுதான் ஒவ்வொரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுடைய உழைப்பும் பதிலாக இருக்க வேண்டும். இந்த தாய் தமிழ்நாட்டு மக்களுடைய விருப்பமாக அமையும் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.